பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க எந்த தடையும் இல்லை என்று உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், முழு விவரம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய பதிவாளராக இருந்த தங்கவேல் மீதான அந்த ஊழல் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதனால அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறை பரிந்துரை செய்திருந்தது. இருந்த போதிலும் பரிந்துரை செயல்படுத்தாமல் துணைவேந்தர் ஜெகநாதன் காலம் தாழ்த்தி வந்த நிலையில பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர் சங்கம் அந்த பதிவாளரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில உயர்கல்வித்துறை செயலாளரின் பரிந்துரை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளராக இருந்த தங்கவேலு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கு தான் நீதிபதி இளந்திரையன் முன்பு இன்று விசாரணை நடைபெற்றது. அப்போது அவரது மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஐசக் மோகன்லால் இந்த பல்கலைக்கழகம் என்பது தனி சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது என்றும் இதுல உறுப்பினர்கள் சிண்டிகேட் செனட் என்ற உறுப்பினர் உள்ளதாகவும் மேலும் மனுதாரர் 34 வருட அனுபவம் கொண்டவர் என்று தெரிவித்தார். நாளை ஓய்வு பெறவுள்ள நிலையில சஸ்பெண்ட் செய்த அந்த பரிந்துரைத்துள்ளது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். எனவே அந்த பணியிடை நீக்கம் தொடர்பான பரிந்துரைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வாதிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி இளந்திரையன் அந்த உயர்கல்வித்துறை செயலாளருடைய பரிந்துரை குறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்ற கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த தற்போதைய பதிவாளர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சந்திரகுமார் இது குறித்து பல்கலைக்கழக சிண்டிகேட் குழுதான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் இந்த பரிந்துரைகள் சிண்டிகேட் குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அப்போது நீதிபதி முந்தைய பதிவாளர் தங்கவேலை பணியிடம் நீக்கம் செய்யும் பரிந்துரை மீது அரசு பரிந்துரை மீது முடிவெடுக்காமல் ஏன் மீண்டும் அரசுக்கு விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பினீர்கள் என்ற கேள்வியை முன்வைத்தார். மேலும் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளராக இருந்த தங்கவேல் ஆகியோர் கூட்டாக இணைந்து முறைகேட்டில் ஈடுபட்டது தொடர்பாக குற்ற வழக்கு உள்ளதையும் சுட்டிக்காட்டினார். வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் இதுல எல்லாம் கூட்டு சதி இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் எந்த ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்றும் மறுத்துவிட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த முன்னாள் பதிவாளர் தங்கவேலுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு அரசுக்கு எந்த தடையும் இல்லை என்றும் அவருக்கு எதிராக நடைபெற்ற அந்த விசாரணை அறிக்கையையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணை 14ஆம் தேதிக்கு உத்தரவிட்டு அந்த உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.